அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன், அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. இது அண்ணலாரின் அழகிய அறிவுரைகள், பாகம் 29. பிறரது காலில் விழுவது சிர்க்கு, இணை வைப்பாகும் என்பதை இந்த காணொலியின் மூலமாக நாம் தெரிந்து கொள்வோம். அதாவது தரிக்காவாதிகள் தங்களது சைக்குமார்களின் காலில் விழுகிறார்கள், காலை கழுவி அந்த நீரை குடிக்கிறார்கள். இவ்வாறு செய்வது இணை வைப்பாகும். ஏனென்றால் நமது தலை அல்லாவிற்கு மட்டுமே சாய வேண்டும், வேறு எவருக்காகவும் எங்கும் சாயக்கூடாது. இதுதான் இஸ்லாம். அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் நமக்கு வழங்கி இருக்கின்ற சுயமரியாதை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதை பற்றி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல 41வது அத்தியாயம் 37வது வசனத்தில், இரவு பகல் சூரியன் சந்திரன் ஆகியவை அவனது சான்றுகளில், யாரு? அல்லாஹுவின் சான்றுகளில் உள்ளவை. இரவு பகல் மாறி மாறி வருவதும் சூரியன் சந்திரங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு அது செய்யக்கூடிய வேலையை பார்க்குறோமே, இது முழுக்க முழுக்க அனைத்தையும் படித்த ரப்புல் ஆலமீன் அவனுடைய கட்டளைக்கு அடிபணிந்து நடக்கக்கூடியவ இந்த சூரியன் சந்திரன் இரவு பகல் மாறி மாறி வருவதெல்லாம் இது அல்லாஹ்வுடைய சான்றுகள். அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், படைத்தவன் ஒருவன் இருந்து கொண்டு இவைகளெல்லாம் செய்து கொண்டு இருக்கிறான் என்பதற்கு சாட்சியாக சான்றாக இருக்கிறது என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் கூறுறான். ஆக இரவு பகல் சூரியன் சந்திரன் ஆகியவை அவனது சான்றுகளில் உள்ளவை. சூரியனுக்கோ சந்திரனுக்கோ சஜிதா செய்யாதீர்கள், அவனையே நீங்கள் வணங்குவோராக இருந்தால் அவற்றை படைத்த அவனையே நீங்கள் வணங்குவதாக இருந்தால் இவைகளை எல்லாம் யார் படைத்தாவோ அவற்றை படைத்த அல்லாவுக்கே சஜிதா செய்யுங்கள். ஏனென்றால் அல்லாஹ் தான் இவை அனைத்தையும் படைத்து நிர்வகித்து கொண்டிருக்கிறான், அதிகாரம் அவனது கையில் தான் இருக்கிறது என்பதை 41வது அத்தியாயம் 37வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.
உமது இறைவனிடம் இருப்போர், அதாவது வானவர்கள், அவனுக்கு அடிமைத்தனம் செய்வதை புறக்கணிக்கவே மாட்டார்கள். அவனை துதிக்கின்றனர், அவனுக்கே சஜிதா செய்கின்றனர் என்று 7வது அத்தியாயம் 206வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவர்கள் தமது இறைவனுக்காக சஜிதா செய்வதும் சஜிதா செய்தும் நின்று இரவை கழிப்பார்கள். இது அல் குர்ஆனில் 25வது அத்தியாயம் 64வது வசனத்தில். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிரம்பணிய நபித்தோழர்கள் அவர்களிடம் அனுமதி கேட்டபோது நபி அவர்கள் அதை தடை செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே சிரம் பணியக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கும் போது, சொல்லப்பட்டிருக்கின்ற மார்க்கத்தில் இருந்து கொண்டு தங்களை முஸ்லீம்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்களின் கால் தூசிக்கும் ஈடாகாத போலி செய்குமார்களுக்கும் பெற்றோர்களுக்கும் கண்டவர்களுக்கும் எப்படி சிரம் பணியலாம், எப்படி சிரம் பணிய முடியும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நபித்தோழர் சொல்கிறார், நான் யமன் நாட்டிலிருந்து திருப்பி வந்தபோது, அல்லாஹ்வின் தூதரே, யமன் நாட்டில் உள்ள மனிதர்கள் ஒருவர் மற்றவருக்கு சிரம் பணிகிறார்கள், எனவே நாங்கள் உங்களுக்கு சிரம் பணியட்டுமா என்று கேட்டேன். அதற்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒருவர் இன்னொருவருக்கு சிரம் பணியுமாறு நான் கட்டளையிடுவதாக இருந்திருந்தால் மனைவி தன் கணவனுக்கு சிரம் பணியுமாறு கட்டளையிட்டிருப்பேன். அதையே நான் தடை செய்திருக்கும் போது எனக்கு சிரம் பணிவதை எப்படி நான் அனுமதிப்பேன் என்று கூறினார். இது முஆது பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி. நூல் ஹதீஸ் நூல் அகமது 20983வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, படைத்த இறைவனுக்கு மட்டும்தான் சிரம் சாய்ந்து சிரம் பணிந்து சஜிதாங்கிற அந்த தரையில் விழுந்து வணங்கக்கூடிய அந்த வணக்கம் இருக்குதே, அது தாய்க்கோ தகப்பனுக்கோ தலைவர்களுக்கோ மகானுக்கோ யாருக்கும் செய்யக்கூடாது. நாமளும் மனிதன், சுயமரியாதை மிக்க மனிதன். அல்லாஹ் நம்மை தலை நிமிர்ந்து வாழ செய்திருக்கிறான். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நமக்கு வழங்கி அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அப்படிப்பட்ட அந்த மார்க்கத்தில் இருந்து கொண்டு எவனுக்கும் அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் இந்த தலை நம்முடைய சஜிதா தரையில் படக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா. நன்றி.